ஒன்று, அன்னைக்கு congress கட்சி தலைமையாக இருந்த அந்த சோனியா காந்தி அவர்களும் இங்கே இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்களும் தான் அதிகாரம், ரெண்டு அதிகார பீடமும் தான்.
அதிகாரத்துல இருந்து
இந்த ரெண்டு அதிகார பீடமும் தான் மக்களுடைய ஒரு எழுச்சியை தடுத்தது. அதை நான் சொல்லியிருந்தேன்ல, எல்லா கட்டமைப்பும் போராடினாங்க, ஒன்றில் எல்லா கட்டமைப்பும் போராடினாங்க. ஆனால் ஒரு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குழு குழுவாக சிதறடிக்கப்பட்ட ஒரு போராட்டமாக இங்கே அவங்க இன்னும் பார்வையற்றவர்களும், நான் சொன்ன ஏற்கனவே கால் ஊனமுற்ற உடல் மாற்றுத்திறனாளிகளும் கூட வந்து மாற்றுத்திறனாளிகளே வந்து அவ்வளோ உணர்ச்சி பெருக்கான ஒரு போராட்டத்தை நடத்துனாங்க.
மாற்றுத்திறனாளிகள் எல்லோருமே களத்துல
அதை கூட சரியாக முன்னெடுத்துக்கிட்டு போக முடியாமல் விட்டாங்க. டைட்டில் பார்க்லலாம் நடந்துக்கிட்டு தொடர்ச்சியாக மாற்று திறனாளிகளுடைய சகோதரர்கள் நடத்தின அந்த உணர்ச்சிகரமான அந்த போராட்டம். இப்படி பல போராட்டங்கள் வந்து நசுக்கப்பட்டது, மடைமாற்றப்பட்டது, திரிக்கப்பட்டது அப்படின்றதுக்கான பின்னணியில் இவர்கள் தான் அப்படின்ற ஒரு அர்த்தம் தான் அந்த ரெண்டு பேர் படத்தையும்.
ரெண்டு பேரையும் அடையாளப்படுத்துறது.
எல்லா துரோகிகளும் இந்த ரெண்டு முகத்துக்கு பின்னாடி தான் ஒளிஞ்சிருக்கிறாங்கன்றது தான் நோக்கம்.
இப்ப எனக்கு என்ன கேள்வினா, இப்ப இந்த துரோகின்னு சொல்லக்கூடிய
துரோகி துரோகம் ரெண்டுமே.
ரெண்டுமே துரோகி துரோகம், இந்த துரோகமும் துரோகியும் இருக்கக்கூடிய அந்த கட்சியிலிருந்து ஒருவரை ஒரு வருடம் அந்த இனப்படுகொலை நடந்து முதலாம் ஆண்டு நினைவு தினத்துல ஒரு பேட்டி எடுக்கிறீங்க. அது ஐயா திருச்சி வேலுசாமி அவர்கள், அவங்க congress கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர். நீங்க ஒரு பக்கம் அவங்க கட்சியினுடைய தலைமை பீடத்தை துரோகி துரோகம்ங்கிறீங்க. அப்படிப்பட்ட மனிதரை அந்த இனப்படுகொலையினுடைய முதலாம் ஆண்டு நினைவு தினத்துல அந்த பேட்டி ஏன் அவரை முதல்ல கூப்பிடணும்னு உங்களுக்கு தோணுச்சு?
இல்லை, உங்களுக்கு அந்த காலத்துக்கு அந்த காலகட்டத்தில் அவர் அப்பவும் congress கட்சியில் தான் இருந்தார். ஆனால் இந்த மக்களுடைய போராட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற போராட்ட காலத்தில் அவருடைய குரலும் வலுவாக இருந்தது.
ஓ, அந்த காரணத்தினால மட்டும்.
தெரியுமா? நீங்கள் congress கட்சியை சேர்ந்த நீங்கள் ஏன் இப்படியான இந்த போராட்டத்துக்குள்ளே நீங்கள் நிற்கிறீங்கன்னு கேட்டப்ப முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க.
ம்
இந்த எந்த ஒரு தலைவருடைய கொலையை சொல்லி ஒரு இனம் அழிக்கப்பட்டதோ அதுக்கு பின்னணியில் இருப்பது அந்த இயக்கம் அல்ல, அந்த போராளிகளுடைய அந்த அமைப்பு அல்ல, தேசிய தலைவர் மேதகா அல்ல, இது சர்வதேச சதி என்பதில் உறுதியாகவும் தெளிவாகவும் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருந்தவர்.
ம்
வெளியில பேசல, பகிரங்கமாக மக்கள்கிட்ட பேசினார், நீதிமன்றங்களில் பேசினார், ஜெயின் கமிஷன் வரைக்கும் போய் வாதாடி அதை வந்து ரெண்டு பேர் தான் சந்திராசாமி சுப்பிரமணிய சாமி அப்படின்னு நிறுவிட்டு வந்தவர் அவர். அது நிறைய பேசுவோம் பின்னாடி. இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடியவர் அந்த காலகட்டத்தில் இந்த களத்தினுடைய போராட்டத்தில் மக்களோடு மக்களாக இளைஞர்களோடு இளைஞர்களாக நின்றுட்டுக்கிறப்ப தான் நான் கூப்பிட்டு எடுத்த அந்த 2010 முதலாம் ஆண்டு.
ம்.